இந்த கிளைண்ட் மேலப்பாளையத்துல வந்திருந்தாங்க. ஒரு தலை சிறந்த தப்லீக்குடைய அமீர் சாப்பா இருக்காங்க. அதுவும் இல்லாம பிரியாணி ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க. நீண்ட நேரமா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நின்னே வேலை செய்யக்கூடியது. எந்த ஒரு காரணமுமே இல்லாம கால் வந்து இடுப்புல இருந்து தொடையில இருந்து கால் கீழே காப்ஸ் பகுதி, அது இல்லாம ஃபுட்டுடைய டாப் பாயிண்ட்லயும் வந்து கடுமையான வலி, அது இல்லாம முட்டை சுத்தி நீர் கோர்த்து ரொம்ப வீக்கமா இருந்துச்சு. இந்த குளிர் டைம்ல ரொம்ப கடுமையான வலி வேதனையோட அஹ், ரொம்ப வந்து பாதிக்கப்பட்ட நிலைமையில வந்தாங்க. நின்று தான் வேலை செய்யணும், இதை விட்டா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. பல மருத்துவங்கள் பார்த்துட்டாங்க, பல மருந்து மாத்திரைகள் எடுத்தாங்க, சிகிச்சை எடுத்தாங்க, எந்த ஒரு நிவாரணம் கிடைக்காம இறுதி நிலையில சிகிச்சைக்காக வந்தாங்க. இன்னைக்கும் கூட நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம், நி- மிகப்பெரிய ஒரு மாற்றம், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் எனக்கு நல்ல விடுதலை கிடைச்சிருக்கு, அந்த வலி சுத்தமா இல்லை, நல்ல ரிலீஃப் தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. நல்ல முழுமையான விடுதலை, எல்லா வகையான மருத்துவம் பார்த்தும் தோற்று போன நோயாளிகளுக்கு, பல விதமான நோய்களுக்கு முழுமையான விடுதலை, மிக மிக இலகுவான சிகிச்சை, ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை.